ஐயா சிவாய நம. சொல்லுங்க ஐயா.
சிவாய நமக சிவா. திருச்சிற்றம்பலம். அன்பே சிவம்.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். சொல்லுங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்க. நலம் நலம் ஐயா. சொல்லுங்க ஐயா.
எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கட்டும் ஐயா.
நிச்சயமா ஐயா, நிச்சயமாக.
இந்த தர்மம் தர்மப்படி நடக்கிறவங்க, நீதியின்படி நடக்கிறவங்க, எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துறவங்க வந்து இப்படி இருக்கக்கூடியவங்களை வந்து சில நேரத்தில் மனம் நோக்கிற மாதிரி சில பேர் பேசி போடுறாங்க.
சரி சரி சரி.
அது எப்படின்னா, பெரும்பாலும் இப்போ வந்து ஒரு முஸ்லிம்ஸ் இருக்காங்கன்னு வச்சுங்களேன்,
ஆ ஆ
யாரும் வந்து அதை பற்றி அவங்க தப்பாக சொல்கிறது கிடையாது.
சரி.
அவங்க நானாக நம்ம திருநீர் நல்லா பூசிட்டு உடம்புக்கு பூசிட்டு போனோம்னா, இறைவனுடைய திருநீரை நம்ம அப்பா ஆலவாயனுடைய திருநீரை நம்ம பூசிட்டு போனோம்னா, இந்த உடம்பெல்லாம் பட்டை போட்டு வந்துட்டாரு, இந்த நெத்தியில் பொட்டை போட்டிருக்காரு, அப்படி இந்த பட்டை போட்டுறதான் தான் ஏமாத்துற, இந்த மாதிரி சொல்லும்போது நம்மளுடைய மனசில் போய் ஏதோ ஒரு வலி ஏற்படுது.
ம் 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 சரியா, அது ஒன்று புரிஞ்சுக்கோங்க ஐயா. அதாவது இதுக்கு வந்து பத்திரகிரியாரே தெளிவாக சொல்லியிருக்காரு. எண்ணூறு யுகம் இருந்தும் எய்தாத வீடு பெற வெந்நீர் பூசி விளங்குவதும் எக்காலம், அவவேடம் பூண்டு இங்கு அலைந்து மிக தெரியாமல் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பது எக்காலங்கிறவர்.
ம்
அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எங்கே நாகரிகங்கிற போர்வையில் நீங்கள் பண்ணக்கூடிய பந்தா இது எல்லாமே இந்த அந்த நாகரிக பேர் போர்வையில் நீங்கள் வந்து பிறரை, அதாவது என்ன நினச்சிக்கிறீங்க, இப்போ நீங்கள் வந்து உங்களை வந்து நீங்கள் மினுக்கிறது மினுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இப்போ தெரியுங்களா?
ம் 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 ம்
எங்கள் ஏரியாவில் மினுக்கிறதுனா அடுத்தவங்களை வெறுப்பேற்றுறது.
ஆமாம்.
அதாவது எங்கிட்ட எல்லாம் இருக்குது.
ம்
உதாரணத்துக்கு நகை அள்ளி உடம்பெல்லாம் போட்டுக்கிறது, அப்புறம் விலை உயர்ந்த ஆடைகள், ஆபரணங்கள், இப்படி இதெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு பிறர் பிறர் தன்னை பார்க்கணும், தன்னை வந்து உயர்ந்தவராக உயர்ந்தவராக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சிலர் நிறைய பேர் தான் பண்ணுறாங்க இன்னைக்கு.
ம் ம்
சிலரையே விட்டுருங்க, நிறைய பேர். இது எல்லாமே பத்திரிகையார் என்ன சொல்றாரு, அவ வேடங்கிறாரு.
ஆமாம்.
இது அசிங்கம்டா.
ம்
வெந்நீர் பூசி விளங்குறது. நீ ஜீவன் முக்தி அடையணும்னா நீ வேற ஒண்ணுமே பண்ண வேண்டாம். நீ பிறப்பு நீ பிறப்பு வந்து பெரிய துன்பம்.
ம்
நீ உலகத்துல பிறந்ததுலேருந்தே நீ சாகிற வரைக்கும் இன்பமா வாழ முடியாதுங்க. கர்மா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நீ இப்போ ஒரு துளி இன்பம் வந்தா உனக்கு உனக்கு கடல் அளவு துன்பம் வரும்.
ம்
இதுதான் கர்மா. பூமி உடல் எடுத்தவன் எல்லாத்துக்குமே இது உண்டு, எனக்கும் உண்டு, அடியார்களுக்கும் உண்டு.
ம்
சரிங்களா? அப்போ என்ன சொல்றாரு, வெந்நீர் பூசி விளங்குது, நீ விளங்கணும், நீ வீடு பேர் அடையணும், உண்மையான வீடு சிவ வீடு போகணும்னா நீ ஒன்றும் பண்ண ஒத்த ரூபா திருநீர் பாக்கெட் வாங்கி மூணு விரல தொட்டு நீ சிவசிவான்னு நீ பூசினாலே போதுங்கிறாரு.
ம்
மீதி நீ இங்க பண்ணக்கூடிய அந்த ஆடம்பர வஸ்துக்களால் உனக்கு கிடைக்கக்கூடிய போகங்கள் எல்லாம் அவ வேணும் அசிங்கங்கிறாரு.
ம் ம்
அப்போ இன்னைக்கு நீங்க வந்து இன்னைக்கு வந்து என்ன பண்றான், திருநீர் பூசுறவன என்ன சொல்றான், நக்கல் பண்றான், பட்டையும் போட்டிருக்கான் கொட்டையும் போட்டிருக்கான்னு சொல்லி என்னையே நிறைய கேவலப்படுத்தி பேசுறாங்க.
ஆமாம்.
இல்லைன்னு இல்லை பேசுறனாலும் நானே அனுபவிச்சிருக்கேன். நீங்க நீங்க மட்டும் இல்லை, இது நிறைய அடியார்கள் அனுபவிச்சிருப்பாங்க.
ம்
ஆனா இது இந்த மகத்துவம் இவங்களுக்கு இப்ப தெரியாது, இறப்புக்கு அப்புறம் தெரியும். அதை தான் சாமி சொன்னாரு, பக்தி சோதித்தே பல நாளும் காத்திருந்த வித்திகன் இணை வந்து வேண்டார் மேல் வீடிழந்து செத்திறந்து தீநரக சீல் சீல் கூட்டிலே அடைக்க கொத்தி அருந்த புழுக்கள் வந்து கொஞ்சம் சொன்னாரு.
ம்
நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு இறப்புக்கு அப்புறம் யார் வருவா?
ம் ம் சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
எம வர மாட்டான், அப்பா கூட்டிட்டு போற அவர் வீட்டுக்கு.
ஆமாம் ஆமாம்.
இவனை யார் வருவா? யார் வருவா இவனுக்கு? நக்கல் பண்றவன், நையாண்டி பண்றவனுக்கெல்லாம் எமன் காலந்தூதன் எமன் மூணு பேரும் கொண்டு போட்டு கூட்டிட்டு போய் இவனுல நரகத்துல தள்ளி என்ன சீ தீ நரக சீல் தீ நரகத்துல தீ இருக்கிற இடத்துல உன்னுடைய ஆத்மா தள்ளுவானா.
ஆ ஆமாய்யா ஆமாய்யா.
அந்த பத்தி ஜோதித்து பல நாளும் காத்திரு வித்திகன் யார் ஈஸ்வரன் நீ வேண்டல்னா உனக்கு மேல் வீடு கிடையாதுடா, உங்க ஓப்பனே ஆகாது கைலாசம்.
ம் ம்.
உனக்கு நரக குழி ரெடியா இருக்குங்கிறாரு. நான் சொல்லல, சாமி சொல்றாரு.
ம். ம்.
அதனால உங்களுக்கு இழி இவன் நக்கல் பண்ண பண்ணிட்டு போட்டுங்க, அவனுக்கு எல்லாமே ஆண்டவன் எல்லாம் அப்பா பார்த்துட்டு தான் இருக்காரு.
ம்.
சாமி சொல்றாருல, அடிப்பார் அடிக்க வந்தால் அடியை சகித்திடுங்கோ, வம்பு வசைகள் கூறி வைதாலும் கேட்டிடுங்கோ, அவனவன் செய்யும் குற்றம் உங்கள் ஆண்டினான் அறிவேனடா.
ம். ம்.
யாரு? நம்ம அப்பா ஆண்டி, சித்தனாண்டி சிவனாண்டி, அவன் அறிகிறான் எல்லாம்.
ம்.
அப்போ ஒருத்தன் உன்னை அடிச்சாலும் நீ வாங்கிக்க, அவனை திருப்பி அடிக்காதுன்னு சொல்றாரு.
ம். ம்.
வைதா கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறானா கேட்டுக்கோ, நான் கேட்பேன்டா அப்படிங்கிறாரு. ரைட்டா? அதனால இவனை எவனும் தப்ப முடியாது.
<laughs>
எல்லாத்துக்குமே எதிர்வினை உண்டுங்க. ஒவ்வொன்றுக்கும் கர்மா விளையும். நீங்க ஒரு வார்த்தை ஒருத்தனை கெட்ட வார்த்தை கொடுத்துட்டீங்கன்னா உங்களை திட்டுறதுக்கு முன்னாடி ரெண்டு நாலு பேர் ரெடியா இருப்பான்.
ஆமா.
நீங்க ஒருத்தனை குறை சொன்னீங்கன்னா உங்களை குறை சொல்றதுக்கு ஆயிரம் பேர் இருப்பான்.
ம்.
அதனாலதான் சாமி அதான் சொல்றாரு, நீ எதுவுமே பேசாத, கலியுகம், உனக்கு என்ன, நீ என்ன மட்டும் நினைச்சுக்கோ, இதெல்லாம் விட்டு நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
அதனால இவனுங்க பட்டையை திட்டுனானே, கொட்டுராச்ச கொட்டையை திட்டினாலும் அவன் பலனை அவன் அனுபவிக்க போறான் தண்டனையை.
ம். ஆமா ஐயா, ஆமா ஐயா.
ஆமா, அது மட்டும் கிடையாது, நம்ம நம்ம நம்முடைய தர்மசாஸ்திர நூல்களை படிச்சாலே இவனுக்கு தண்டனை உண்டு.
ம்.
சாமி சொல்றாரு, வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்போருக்கு பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டுமாடா.
ம்.
நீ திருவாசகத்தை ஒருத்தன் ஒருத்தன் ஓதுறான், முற்றோதல் பண்றான்னு நீ கேளு, கேட்டாலே உனக்கு பூமியில உனக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும்டா, இறப்புக்கு அப்புறம் மறுமையில உனக்கு நித்திய வீடு கிடைக்குங்கிற சிவ வீடு.
ம். கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா.
அது சொல்ற, வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்போர்க்கு பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டுமடா, மலடியும் இக்கதையை மாவிருப்பத்தோடிலகி தலமளந்தோனை நாடி தான் கேட்பாளாகில் என்னானை பார்வதியால் ஈஸ்வரி ஈஸ்வரியால் தன்னானை மதலை உடனே கிடைக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
என்ன சொல்றாரு? என் மீது சத்தியமா சொல்றேன், இந்த பக்கத்துல இருக்க பார்வதி மீது சத்தியமா சொல்றேன், இந்த திருவாசகத்தை நீ கேளு, கேட்டாலும் மா மா விருப்பத்தோட நீ உண்மையா உணர்வு பூர்வமா நீ கேட்டன்னா குழந்தை இல்லாத பொண்ணு குழந்தையே கிடைக்குங்கிறாரு.
ம். ம். ம்.
அடுத்தால சொல்ற, குற்றமுள்ளோர் குணம் வைத்து கேட்பீரார் கேட்பீரால் திட்டமது சொன்னம் தீரும் திருவானைங்கிறார். உனக்கு என்ன நோயா இருந்தாலும் சரி குணமாகுங்கிறாரு.
ம்.
நீ உண்மையா நம்பினா குணமாகுங்கிறாரு.
ம்.
உண்மையை நம்பிக்கை வைக்கணும்.
கண்டிப்பா.
அடுத்தால என்ன சொல்றாரு? பழித்தோர் பழித்தோர் இந்த யாரு இந்த திருவாசகத்தை பழித்தோர் பகைத்தோர் பதில் எதிரியாய் பறைந்தோர் வறுமை கண்டு கடு நரகம் புக்கிடுவாருங்க.
ம். ம். ம்.
சாபம்.
ம். கண்டிப்பா.
திருவாசகத்தை இறைவனுடைய வாழ் பகவத்கீதை இது போன்ற நூல்கள் எல்லாமே இறைவனுடைய திருவாயிலிருந்து வந்த வார்த்தைகள், மனிதனால சொல்ல முடியாது. இது அவனுடைய ஞானத்தினால் வெளிப்பட்டது எல்லாமே.
அது எப்படி சொல்ல முடியும்?
நீ இதை வந்து நகைத்து பழித்து ஒருத்தன் பேசுறான்னு இன்னைக்கு கடவுள் இல்லைன்னு சொல்லி திட்டக்கூடிய நிறைய பேர் இருக்கான்.
ம்.
சொல்லதான் செய்வான், திட்டுவான்.
ஆமா, ஆமா.
இவனுக்கு எல்லாமே என்ன இருக்குது?
ம்.
வறுமை கண்டு கடு நரகம் முடியாது. உடனே நீங்க கேட்கலாம், எங்க அவன்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரனா இருக்கான், எப்படி வறுமை? நீங்க அப்படி சொல்லக்கூடாது. அவன் முன் செஞ்ச வினைக்கு இப்ப கோடீஸ்வரனா இருக்கான்.
<laughs> கண்டிப்பா.
உடல் தான் இது கூடு, ஆத்மா அடுத்த கூட்டுல அடக்கப்பட்டு வரும் தண்டனை அனுபவிக்க.
ம். வரும், வரும். கண்டிப்பா.
நரகம் இருக்கு ஆத்மாவுக்கு, உடலுக்கு கிடையாது.
ம்.
சாமி சொல்லுவாரு, பாவி அவன் சத்து பஸ்பமாய் போனாலும் ஆவியை கண்டு ஆக்கி உடல் பஸ்பமாயிருங்க, இந்த ஆவிக்கு தான் ஆக்கின உண்டு ஆத்மா, இதுதான் தண்டனைங்கிறாரு.
ஆமாமா. ம். ம்.
ஆ.
அதனால இவங்களுக்கு மேல் வீடு ஓப்பனே ஆகாது. இறப்புக்கு அப்புறம் வேற நரக வீடு தான்.
ம்.
அதனால அவன் திருந்தினா பொழைச்சான். அது நான் சொல்ல எம்பெருமானே சொல்லிட்டாரு. அதான் சொன்னாரு, பக்தி சோதித்தே பல நாளும் காத்திருந்த வித்திகனை வந்து வேண்டார் மேல் வீடு இழந்து, மேல வீடு கிடைக்காது, செத்திறந்து தீ நரக சீல் குட்டியில அடைக்க கொத்தி இருந்த புழுக்கள் வந்து புழு கொஞ்சம் நரகத்துல புழு நெளிகிற இடத்துல கொண்டு போடுவானா இவனுடைய ஆத்மாவை.
ம். ம். ம்.
நரகம் தீ எரியக்கூடிய நரகத்திலும் இவங்களை தள்ளப்படுவார்கள் சாமி.
ம். ம்.
இவனு இப்போ வந்து நரம்புல நாக்கு இருக்கு, நம்ம என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறது. இவனு பேசலாம், பேசு, தாராளம் பேசு.
ஆ.
ஒரு நாள் நாக்கு உள்ள இழுத்துக்குமே உயிர் போகும்போது, அப்ப என்னத்தடா பேசுவ?
ஆமா, கண்டிப்பா.
உன் ஆட்சி கூட வருமா?
உடம்பு இருக்கிற வரைக்கும் தானே ஆட முடியும். ஆ.
இவரு கூட படைகள் வருமா இவங்களுக்கு?
ஒன்றும் வராது.
வராது. சாமி அதை சொல்றாரு, கூட படைகள் ஒன்றும் இல்லாமலே குறும்பை அடக்க வந்தவர் தான் கலிதனைங்கிறாரு.
ம். ம். ம்.
புரியுதா? விடுவாரா?
ஆமாய்யா, ஆமாய்யா.
இவன் படை கூட வருமா இவங்களுக்கு?
ம்.
சாட தலையாரி ஒன்று இல்லாம சதைக்க வந்தாரோ கலிதனைங்கிறார்.
ம். எங்களுக்கு ஐயா, எனக்கு ஒரு நம்பிக்கை எப்படின்னா, ஐயா இப்போ ராமநாத சுவாமி மேலே, ராமநாத சுவாமி பருவத்தின் தாய் மேலே சின்ன வயசுல ஒரு அன்பு இருந்தது.
அதனால சாமி விட விட மாட்டாருங்க. சரியா.
இப்போ எம்மா அம்மா சீதாம்மா தந்தை ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வணங்கும் போது ஐயாவுக்கு வந்து இங்கேருந்து பதினெட்டு வருஷமாக யாத்திரை போனோம் ராமேஸ்வரம் நடந்து.
சரியா.
மூணு குழந்தைகளை கொடுத்தாங்க. மூணு நாலு குழந்தை. முதல் பையன் ராதாகிருஷ்ணன், ரெண்டாவது பையன் லட்சுமி நாராயணன், மூணாம் பையன் ஜானகிராமன்னா.
அருமை அருமையா. சரி சரிங்க.
இதில் லாஸ்ட்டில் ஒரு அனுபவத்தில் ஐயா எனக்கு அருள் செஞ்ச ஒரு இதை கொஞ்சம் ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேன் ஐயா உங்கள்கிட்ட.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
நான் வீட்டில் படுத்து கிடந்தேன்.
ஆ.
படுத்து கிடக்கும்போது கனவுல வந்து ஒருத்தவங்க வர்றாங்க. அதாவது உடம்பு முழுக்க திருநீர் அணிஞ்சிருக்காங்க.
ஆ.
திருநீர் அணிஞ்சு பூணூல் போட்டிருக்காங்க. அப்பா நான் வந்து உன்னை பிடிக்கணுமே அப்படின்னு சொன்னாங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
சொல்லும்போது நீங்கள் யார் அப்படின்னு நான் கேட்குறேன்.
ம்.
நான் தான் சனீஸ்வரன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ஓ ஆ.
சொல்லும்போது நான் சொல்லுவேன், நீங்கள் என்னை பிடிச்சா எங்கள் அம்மா சீதா அம்மா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திலாம் உங்களை சும்மா விடுவாங்களா அப்படின்னு நான் கேட்குறேன்.
ஆ.
உடனே டக்குன்னு அவங்க மறைஞ்சிடறாங்க கனவுல.
ஓ அருமையா. ஆ.
இது முத நாள் சனிக்கிழமை ஐயா.
ஓ சரியா. ஆ ஆ.
மறுநாள் சனிக்கிழமை என் பையன் ஜானகிராமன் என்ன பள்ளிக்கூடத்துக்கு அன்னைக்கு லீவு சனிக்கிழமை.
ஆ.
மறுநாள் சனிக்கிழமை அவன் என்ன பண்ணுறான், அப்பா அன்னைக்கு பள்ளிக்கூடம் இல்லை வாங்க ரெண்டு பேரும் கடலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிடுறான்.
ஆ. சரி
கடலுக்கு போய் நாங்கள் ரெண்டு பேரும் மூணு மூணு பேரை போ போகிறோம். நானும் மூத்த பையனும் இந்த ஜானகிராமனுங்கிற லாஸ்ட் பையனும் போகிறோம்.
சரி.
அப்போ அந்த பையனை வந்து சின்ன ஜானகிராமனை போட்டுக்குள்ளே உள்ளே வச்சு கூரைப்பாயில மூடிடுறோம். பாயில மூடி வச்சுட்டு நீ இதுக்குள்ளே இருப்பா எந்திரிக்காத அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
அப்போ பெரிய பையன் மேலே இருந்து கம்பை தூக்கி போனால் நான் கடலுக்குள்ளே இறங்கி வலையை ஊனிக்கிட்டு இருக்கேன் அங்கே.
ஆ.
இப்போ என்ன பையன் அந்த பையன் போர்வைக்குள்ளே இருந்தவன் டக்குன்னு எந்திரிச்சு வரும்போது என்ன பண்ணிட்டான், கால் தட்டி தண்ணிக்குள்ள விழுந்துட்டான் கடலில்.
எம்பெருமானே. ஆ.
விழுந்த உடனே அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு விழுந்துட்டான்.
ஆ.
நான் கடலில் அங்கே இருக்கேன்.
ஆ.
அவன் கடலில் என்ன மேலே என்ன போட்டு என்ன பையன் இப்படி திரும்பலாம் இப்படி பார்க்கல பார்க்குறான், தம்பி கடந்து தண்ணிக்குள்ள விழுகுறான்.
ஆ.
உடனே உயிர் போய்கிட்டு இருக்கு. கரெக்டாக டயத்தில் ஊரில் கீழே கடந்து பாய்ச்சல உழண்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கான்.
எம்பெரு எம்பெருமானே.
ஆ.
அப்பா தண்ணியில் தம்பி விழுந்துட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அங்கேருந்து நீஞ்சி பயங்கரமாக நீஞ்சி வந்து அந்த பையன் உயிர் அந்த கண்ணாடியில் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உயிர் போய்கிட்டு இருக்கு மூக்குலேருந்து.
ஆ ஆ ஆ.
டக்குன்னு தூக்கி மேலே பிடிச்சிட்டேன். ஒசக்க வந்து மேலே தூக்கி வச்சு போட்டில் ஏற்றி பையனை வச்சுட்டேன்.
அம்மாடி! ஆ. சாமி.
வச்ச உடனே அவன் பையன் கொஞ்சம் நல்லா தெளிவுக்கு வந்துட்டான். எனக்கு நெஞ்சு நிற்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
எப்பாடி! ஆ ஆ பாருங்க.
அந்த பதட்டம் வந்து எனக்கு இன்னும் நான் ரொம்ப அப்படியே பதந்துட்டேன்.
ஆ. ம்.
அப்படியே புள்ள ஏன்னா ஆனால் அவன் மறு ரெண்டு நாளில் காது குத்து வச்சிருக்கேன் பையனுக்கு.
ஓ ஓ ஓ! சரி சரி. ஆ.
பதந்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே மனசை நெஞ்சு தடவிக்கிட்டு தடவிக்கிட்டு இப்படி வீட்டுக்கு போயிடுவோமா, வலையை ஊனுவோமா அப்படியே இருந்துட்டு கொஞ்சம் நேரம் சென்று வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ ஆ ஆ.
மறுநாள் சனிக்கிழமை பாருங்க, இது ரெண்டாவது நாள் சனிக்கிழமை, இது மூணாவது நாள் சனிக்கிழமை பாருங்க.
ஆ. ஆ.
அங்கேருந்து ஒரு காகம் வந்து என் வீட்டில் வந்து உட்காருது கனவுல.
ஆ. ம்.
அங்கேருந்து கருடன் வந்து ஒரு காலால் மடக்கி கழுத்துல கொத்தி குடலை உருவி வீசிட்டு போயிடுச்சு.
ஆ.
இப்படியே
வா வா வா! ஆ பாருங்க.
குடலை பிடிங்கி ஒடுங்கி வீசி போட்டுருச்சு. அப்புறம் ஒருத்தர் நான் கேட்டேன், என்ன இந்த மாதிரிலாம் சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு.
ம் ம்.
ஆ நீங்கள் போய் ஒம்பது வாரம் இருந்து எள்ளு சாதம் படைச்சி அந்த மங்கள சனீஸ்வரருக்கு போய் விளக்கு போடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆ ஆ ஆ ஆ. சரி.
அப்புறம் போய் சொன்னோம். அப்போ தான் நினைச்சேன், இறக்க போனவன் நான் அந்த பையன் இறந்துருந்தா என்னுடைய காது குத்தெல்லாம் நின்றுருக்கு, என்னுடைய தேவை நின்றுருக்கு, தேவைக்கு கொடுத்த அட்வான்ஸ் எல்லாமே போயிருக்கும்.
ஆ ஆ. ம மனது மனது எப்படி உடைஞ்சிருக்கும். ஆ. கண்டிப்பா கண்டிப்பாய்யா.
என் பையன் அந்த ஜானகிராமன் அன்னைக்கு என்னைக்கு சீதாமா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி காப்பாற்றி கொடுத்தாங்களோ அப்போவே இறுக்கி பிடிச்சிட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பாய்யா. ம் ம்.
நமக்கு இது இது பிறப்பை, அதான் இறக்க நினைத்தவனே பிறக்க இறைவன் கொடுத்தார், அருள் செஞ்சிட்டார் நமக்கு.
ம் ம். நிச்சயமா ஐயா, நிச்சயமா.
இதை நம்ம உதயத்தில் உணர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் என் பையன் இன்னைக்கு வந்து தஞ்சாவூர்லேருந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கான் நாட்டுக்கு.
ம்.
இப்போ ரெண்டாவது ஆள் லட்சுமி நாராயணன் சேவை செஞ்சுக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கான். மூத்த பையன் கிராமத்தில் சாக்கா எடுப்பான்,
ஆ ஆ ஆ. சரிய்யா சரி. அருமை அருமை.
சின்ன பையன் கேம் முடிச்சுட்டு இருக்கான். நாங்களும் பத்து பசங்களை நாட்டுக்காக கூட்டிகிட்டு போய் கேம் முடிக்க வைப்போம், கூட்டிகிட்டு வந்து தேசபக்தி இதுகளை சொல்லிக் கொடுப்போம்.
சரிய்யா சரி சரி.
அப்போ இந்த வீடியோவில் உங்களை பற்றி யதார்த்தமாக வரும்போது இந்த தீக்காக்காரவங்க பேசுகிற வீடியோ வரும்போது நீங்கள் இந்த இதெல்லாம் சொல்லும்போது ஒரு நாளைக்கு நம்ம பேசுவோம்.
சரி. <laughs> அதான் ஐயா, அதான் ஐயா ஒன்று ஒரு சின்ன கருத்து சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் கர்டன் உங்களுக்கு உங்களை காப்பாற்றுறான்னு சொன்னீங்களா, அது சத்தியமான உண்மை. சாமியே சொல்கிறாரு, என் பேரில் அன்பு கொண்ட பக்தன் உயிரை யமன் வந்து பிடியான் வட்டமாம் கர்டனிட்டு வருவேன் நான் வைகுண்டம் தங்க திருத்தேர் கொண்டு என் மகனை அழைத்து செல்வேங்காரு.
ரொம்ப நன்றி. அதனால உங்களோட இப்போ எப்படியாவது
புரியுதா உங்களுக்கு? யமன் தொட முடியாது, யமன் தொட முடியாது. அவர் உண்மையாக பிடிச்சிங்க. அதான் சொல்றலாம், நீங்கள் ராமேஸ்வரத்தை சொல்லும்போதே எனக்கு புல்லரிக்குது. கோடிமா தவங்கள் செய்து குன்றினார் தம்மையெல்லாம் வீடவே சக்கரத்தால் எரிந்து பின் அன்பு கொண்டு தேடிமால் செய்த கோவில் திரு ராமேஸ்வரத்தை நாடிவாள் நெஞ்சமே நீ நன்னறியாக முடினா. எப்பேற்பட்ட ஸ்தலம், ராம ராமனால் ராமனால் பிரதிஷ்டை பண்ண ஸ்தலம் ஐயா அது.
பதினெட்டு வருஷம் ஐயா இங்கேருந்து நடந்து போவோம்.
எங்க அப்பன் எம்பெருமானால.
பதினெட்டு வருஷம் இங்கேருந்து யாத்திரையாக நடந்து போனோம் சின்ன வயசுலேருந்து. எப்படி இங்கேருந்து அயோத்திக்கு போயிட்டு அயோத்தியில் போய் நம்மளுடைய இது அவமான சின்னத்தை அகற்ற போயிட்டு அங்கே போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அங்கேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து இங்கேருந்து நடந்து போகணும்னு சொல்லிட்டு மூணு பேர் நடந்து போகணும்னு சொல்லிவிட்டு எடுக்கிற முதல்ல தடையாக போயிருச்சு.
ம் ம். ஆ. சரி சரி.
அப்புறம் அடுத்த ட்ரிப்பு மூணு பேரும் ஒரு மூணு பேரும் சே இளைஞர்கள் சேர்ந்து மூணு பேரும் போய் நடந்தே போய் தீர்த்தத்தை கொண்டு போய் ராமேஸ்வரத்தில் அபிஷ அபிஷேகம் பண்ணிட்டு அப்பாட்ட கேட்டேன், கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே முத குழந்தை நாட்டுக்கு கொடுங்க, முத குழந்தை நம்ம சமயத்துக்கு கொடுங்க, லாஸ்ட் குழந்தை எனக்கு கொடுங்க.
ஆ. ஆ ஆ. ஆ ஆ
அதனாலதான் ராதாகிருஷ்ணனும் லட்சுமி நாராயணனும் ஜானகிராமனும் பேர் வச்சு எல்லாரும் அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அருமையா, உங்களுடைய அந்த உணர்வு தேசப்பற்று வந்து எனக்கு.